நான் கம்பெனியில் வேலை செய்கிறேன். கம்பெனியில் சிறுநீர் கழிப்பதற்கு வெஸ்டர்ன் டாய்லெட் முறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிலே நின்று கொண்டுதான் சிறுநீர் கழிப்பதற்கான சூழல் இருக்கிறது. அதுபோன்று நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாமா? அதே போன்று பிறர் பார்க்கும்படியான வகையிலும் சிறுநீர் கழிக்கிற சூழல் இருக்கிறது. இது மார்க்கத்திலே கூடுமா அப்படின்னு சகோதரர் கேட்குறாங்க. பொதுவாகவே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒழுக்கத்தில் ஒழுக்கச் சீலராய் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அவர்களின் வாழ்வியல் வழிகாட்டுதல்களிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அத்தகைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். சிறுநீர் கழிக்கிற பொழுது, மலம் கழிக்கிற பொழுது அதற்கான ஒழுங்குமுறைகள் குறித்தும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தெளிவாக விளக்குகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்களின் முறை எப்படி இருந்தது? அம்மையார் ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சிறுநீர் கழிக்கிற பொழுது உட்கார்ந்த நிலையில்தான் சிறுநீர் கழித்திருக்கிறார்கள். ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லிம் சிறுநீர் கழிக்கிற பொழுது நபிகளாரின் சுன்னாவை, வழிமுறையை பலமாக நாம் பற்றி பிடிக்க வேண்டும். உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதுதான் சிறந்தது, அதுதான் ஏற்றமானதும் கூட. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வழிகாட்டி தந்த சுன்னாவை மிகச் சரியாய் கடைபிடிப்பதன் அம்சம் உட்கார்ந்த நிலையில், அமர்ந்த நிலையில் சிறுநீர் கழிப்பதுதான் என்பதை ஹதீதுகளின் மூலமாக விளங்க முடிகிறது. முஸ்னத் அஹமது என்கிற நபிமொழி தொகுப்பிலே பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மன் ஹத்தஸக அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால காயிமன் பஅதமா உன்சில அலைஹில் ஃபுர்கான். உங்களில் யாராவது உங்களிடம் வந்து திருமறை குரான் அல்லாஹுவின் வார்த்தை அருளப்பட்டதற்கு பிறகு அல்லாஹுவின் தூதரவர்கள் நின்ற நிலையில் சிறுநீர் கழித்தார்கள் என்று உங்களிடம் யாரேனும் சொன்னால் ஃபலா துசத்திகுஹு, அவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம், நம்பாதீங்க. திருமறை குரான் இறக்கி அருளப்பட்டதற்கு பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நின்ற நிலையில்தான் சிறுநீர் கழித்தார்கள் அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொன்னா அதை நீங்க நம்பக்கூடாது. அப்படி ரசூல்லா செஞ்சது கிடையாது. மாபால காயிமன் முந்து உன்சில அலைஹில் ஃபுர்கான். ஆயிஷா அம்மையார் அறிவிக்கிறாங்க, திருக்குரான் அவர்களுக்கு அருளப்பட்டதிலிருந்து அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழித்ததே கிடையாது. அமர்ந்த நிலையில உட்கார்ந்தவாறு தான் சிறுநீர் கழிப்பார்கள் என்கிற செய்தியை அம்மையார் ஆயிஷா அவர்கள் தெளிவாக விளக்குறாங்க. அப்ப நம்மால் இயன்ற அளவிற்கு நமக்கு முடியுமாக இருந்தால் அமர்ந்த நிலையில, உட்கார்ந்த நிலையில் சிறுநீர் கழிப்பதைத்தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அழகான வழிமுறையாய் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். என்றாலும் கூட சில நேரங்களில் நிர்பந்தமான சூழல் என்று உண்டு. வயதான சூழலோ அல்லது உட்கார முடியாத சூழலோ, கால்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற சூழலோ, அல்லது இது போன்ற வெஸ்டர்ன் முறையில் டாய்லெட்டுகளை சந்திக்க நேரிடுகிற சூழலோ ஏற்பட்டால் நாம் நின்று கொண்டு அந்த தருணத்தில் மட்டும் நின்று கொண்டு சிறுநீர் கழித்து கொள்ளலாம் என்பதற்கும், நிர்பந்தமான சூழலில் இயலாத சூழலில் நின்று கொண்டு சிறுநீர் கழித்து கொள்ளலாம் என்பதற்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு அனுமதியை நமக்கு வழங்குகிறார்கள். இதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி வழங்கிய செய்திகளிலிருந்து பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சில நேரங்கள்ல அந்த இடத்தின் சூழலை கவனித்து, அந்த இடத்தினுடைய நிலையை கவனித்து நின்றவாறு சிறுநீர் கழித்துள்ளார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. சஹி புகாரியில 224வது செய்தியாக பார்க்கலாம். அத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சுபாத்தத்த கௌம், ஒரு குப்பை கூழங்கள் போடுகிற ஒரு மேடான பகுதிக்கு வந்தார்கள். ரொம்ப குப்பை கூலமா இருக்குது, இடமே ஒரு அசுத்தமான சூழல் நிறைந்த அந்த குப்பைகள் போடுகிற ஒரு இடமாய் இருக்கிறது. அந்த இடத்திலே வந்து ஃபபால காயிமன், நின்றவாறு சிறுநீர் கழித்தார்கள். சும்ம தஆ பிமாயின் ஃபஜிஅத்துஹு பிமாயின் ஃபத்தவல்லா, பிறகு தண்ணீரை கொண்டு வர சொன்னாங்க. சுத்தம் செய்து விட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளி செஞ்சாங்க அப்படின்ற செய்தியை சஹி புகாரியிலே பார்க்கிறோம். அப்ப இடத்தின் சூழலை கவனித்து அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நின்றவாறு சிறுநீர் கழித்துள்ளார்கள். சில நேரங்கள்ல பெரும்பாலும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் உட்கார்ந்த நிலையிலும் அவர்கள் சிறுநீர் கழித்திருக்கிற சூழலை பார்க்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நின்றவாறு சிறுநீர் கழித்திருக்கிறார்கள் இடத்தின் சூழலை கவனித்து. வெஸ்டர்ன் டாய்லெட்டு முறையாய் இருக்கிறது, அல்லது சிறுநீர் கழிக்கிற இடம் அசுத்தமான நிலையாய் இருக்கிறது, உட்கார முடியல, குப்பை கூழமா இருக்குது, இது மாதிரியான சூழலாக இருந்தால் நின்ற நிலையில் நாம் சிறுநீர் கழித்துக் கொள்ளலாம். இப்போ கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஆஃபீஸில் சிறுநீர் கழிக்கிற இடங்களில் பெரும்பாலும் அந்த வெஸ்டர்ன் கலாச்சார முறையில் அதனுடைய டாய்லெட்டுகளை அவர்கள் ஃபிட் செய்திருப்பார்கள், அங்கே பொருத்தி இருப்பார்கள். இப்போ அது மாதிரியான சூழல் தவிர்க்க முடியாத சூழலாக இருக்கிற பொழுது நீங்கள் நின்றவாறு சிறுநீர் கழித்தால் மார்க்கத்தில் எந்த குற்றமும் இல்லை, தவறும் இல்லை. ஆனால் கூடுதலாய் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம் என்னவென்றால், அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் நாம் மறைக்க முடியாத சூழலாய் ஏற்படுகிற பொழுது, மறைக்காத நிலையில் சிறுநீர் கழிக்கிற பொழுது அதை மார்க்கம் வன்மையாய் கண்டிக்கிறது. நம்மால் இயலுமானால் ஒரு அறை போன்ற சிறுநீர் கழிக்கிற இடத்திலே சென்று சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்துவிட்டு திரும்புவது சிறந்தது. அது அல்லாமல் சிறுநீர் கழிக்கிற பொழுது அக்கம் பக்கத்திலே நிற்கிற அவர்கள் பார்க்கிற நிலை ஏற்பட்டால் அதை நாம் அவசியம் தவிர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். சிறுநீர் கழிக்கிற பொழுது நின்றவாறு சில நேரங்களில் சிறுநீர் கழித்துக் கொள்ளலாம், சுத்தம் செய்ய வேண்டும். அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் பார்த்து விடாத அளவிற்கு நம்முடைய சிறுநீர் கழிக்கிற முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளை எல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதரவர்கள் ஒரு சமயம் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கபரு அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல்லா ஒரு இரண்டு கபரை பார்க்கிறாங்க. இன்னஹுமா லை அதிபானி, இந்த இரண்டு கபர்களில் உள்ளவர்களும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒமாயு அதிபானி ஃபி கபீர், இந்த ரெண்டு கபர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்க பெரும்பாவம் செஞ்சதுனால, பெரிய பெரிய பாவங்கள்ல ஈடுபட்டதுனாலலாம் வேதனை செய்யப்படலை. அம்மா அஹதுஹுமா, ஒரு சர்வசாதாரணம் என்று எதை நாம் கருதி கொள்ளுகிறோமோ நினைக்கிறோமோ அதற்காகத்தான் கடுமையாய் வேதனை செய்யப்படுகிறார்கள். அவ்விருவரில் ஒருவர் ஃபகான லா யஸ்ததிரு மினல் பவுல், சிறுநீர் கழிக்கிற பொழுது மறைக்காமல் இருந்தார். சிறுநீர் கழிக்கிற பொழுது இஷ்டத்திற்கு சகட்டு மேனிக்கு பிறர் பார்க்கிற வகையில் சூழலை ஏற்படுத்தி கொண்டு சிறுநீர் கழித்து விடக்கூடாது. கம்பெனிகளாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரங்களில் சிறுநீர் கழிப்பதற்கான நேரத்தில் பல பேர் குழுமி இருக்கிற சமயத்தில் நாம் மறைத்திருக்க முடியுமானால் கண்டிப்பாய் நாம் மறைத்திருந்துதான் சிறுநீர் கழிக்க வேண்டும். சொல்லிவிட்டு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், சிறுநீர் கழிக்கிற பொழுது மறைக்காமல் இருந்த காரணத்தினால் இவர் கடுமையாய் வேதனை செய்யப்படுகிறார். இப்ப இந்த சூழலை எல்லாம் கவனிக்கணும். பொதுவாக பெரிய பெரிய கம்பெனிகள்ல தனியாக அதற்கென்று மலம் ஜலம் கழிப்பதற்கென்று அறை இருக்கும். அங்கு சென்று மறைந்திருந்து சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்துவிட்டு பொறுமையாய் நாம் வருவதை நாம் முயற்சிக்க வேண்டும். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்ப உட்கார்ந்த நிலையில் அமர்ந்த நிலையில்தான் அல்லாஹுவின் தூதர் சிறுநீர் கழித்திருக்கிறார்கள். அதுதான் சிறந்தது. அதுதான் நபிகளாரின் வழிமுறை. அதை சுன்னா, அதை கடைபிடிக்க வேண்டும். சில நேரங்கள்ல நிர்பந்தமான நேரங்கள்ல நின்றவாறு சிறுநீர் கழித்து கொள்ளலாம். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிக்கிறாங்க. எந்த ஒரு சூழலிலும் பிறர் பார்க்கிற வகையில் மறைக்காமல் சிறுநீர் கழித்தால் கபரிலே மண்ணறையிலே கடுமையாய் வேதனை செய்யப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி கூறுகிறார்கள். இந்த சட்டங்களை எல்லாம் கவனித்து நம்முடைய வழிமுறைகளை நாம் சரியாய் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.